Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
So, uh, actually the ultimate, the last word of the Absolute Truth is person. But, but unfortunately, those who are mudhas or less intelligent, avajananti mang mudha manusim tanuvas. Oh, eh, Krishna, he may be God, but he has become a person uh, taking the help of Maya. This is Mayavad philosophy. They are studying Maya, they put God also within Maya. This is Mayavad philosophy. Uh, but God is not Maya. God is never covered by Maya. Krishna says that Mameva prapadyante mayametang tarantite. Anyone who surrenders unto me, he becomes free from the um, clutches of Maya. How Krishna can be within Maya? Uh, that is not very good philosophy. Simply by surrendering unto Krishna, you become free from Maya. How the person, the Supreme Person, Krishna can be within Maya? Uh, therefore Krishna says, Ya avajananti mang mudha manusim tanumas param bhava avajananti. They do not know how much potential the Lord is, how much powerful He is. They are comparing the power of the Supreme Lord with His own power. The frog philosophy. Ah, the doctor frog. Frog is considering Atlantic Ocean may be a little bigger than the uh, well, because he is living always. Uh, hmm. Kupamandukanna, it is Sanskrit, it is called Kupamandukanna.
Kupa means well, and Manduka means uh, the frog. The frog is perpetually within the well. And if somebody informs him that there is another big span of water, Atlantic Ocean, he simply calculates that uh, it may be a little more than this well, little more than this well, but he cannot understand how great he is. So God is great, we cannot understand how great he is. That is our folly. Uh, we are simply calculating he may be one inch greater than me or one foot greater than me. Uh, that is mental speculation. Therefore, Krishna says, Manusana
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பிரபுபாதர் பகவானை பற்றி நாம் புரிந்து கொள்வது பொதுவாக சாதாரணமாக எல்லாராலையும் புரிந்து கொள்ள முடியலை. ஏன்னா சில பேர் மாயாவதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, பகவான் வந்து ஒரு நபர் இல்லை, அவருக்கு உருவம் இல்லை, அதான் அருவ வழிபாடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் பிரபுபாதர் சாஸ்திரங்கள் படி கோட் பண்ணுறார், அவர் ஒரு நபர். ஆனால் மாயாவதி என்ன சொல்கிறாங்க, அவர் கிருஷ்ணர் ஒரு நபராக இருக்கலாம், ஆனால் மாயின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும்போது அவர் ஒரு மனிதராக மாறுகிறார் அப்படிங்கிற ஒரு மா மாயாவாத தத்துவம். அவர் கடவுளாக இருக்கலாம், ஆனால் இந்த மனித உருவில் வரும்பொழுது அவர் ஒரு சாதாரண மனிதராக இருக்கிறார். அதனால தான் பகவான் பிரபுபாதர் சொல்றார் பகவத்கீதையில, அவஜானந்தி மாமுடா மானுஷம் தனும் ஆசிரிதம் பரம் பாவம் அஜானந்தோ. அவஜானந்தி மாமூடா, மூடானா மூடர்களும் அயோக்கியர்களும் என்னை புரிந்து கொள்ள முடியாது. அது பகவத்கீதை பகவானே சொல்றார். ஏன்னா மனித உருவில் தோன்றும் போது எல்லோரும் என்னை ஏளனம் செய்கின்றனர். எல்லோரும் அவங்க நினைச்சுக்கிறாங்க அவரும் நம்மள மாதிரியா ஒரு மனிதர் தான், கொஞ்சம் பெரியவர், கொஞ்சம் சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சுக்கிறாங்க. ஆனால் பகவான் என்ன சொல்றார், என்னிடம் சரணடைந்தோர் மாயிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு பகவான் சொல்றார். ஏன்னா மாயை மிகவும் வலிமை வாய்ந்தது, மாயை மிகவும் வலிமை வாய்ந்தது, அதில் நோ என்ன டவுட்டும் கிடையாது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் எளிதில் கடக்கலாம், கடக்கலாம் கூட சொல்ல, எளிதில் கடக்கலாம் சொல்றார். அப்போ அவர் எப்படி மாயில் ஆகப்படுவார்? இப்போ மாயில் அவர் இருக்கிறாருந்தா மாயிலிருந்து எப்படி நம்மளை வெளியே தர முடியும்?
இதுதான் அவர் சொல்றார், நம்மளால் அவரை புரிந்து கொள்ள முடியாது. அதுதான் அவர் சொல்றார், அந்த உதாரணம் சொல்றார். மாம் ஏவ ஏ பிரபஞ்சதே மாயாம் ஏதாம் தரந்திதே. என்னிடம் சரணடைவோர், என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாற் போல் அவர்களை நான் விடுவிக்கின்றேன், அவர்களுக்கு நான் பலனை தருகிறேன். சரணடைய யார் கையில் இருக்குன்னா நம்ம கையில் இருக்கு. மாயாம் ஏகாம். ஸோ அதனால் நம்ம முழுமையாக சரணடையணும். அப்போ முழுமையாக மாயிலிருந்து நம்ம விடுபட முடியும். ஆனால் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, அவரும் மாயைக்கு கட்டுப்பட்டவர், அவர் ஒரு மனிதர். அதுதான் இங்கே ஒரு அந்த தவளை தவளையினுடைய இது சொல்ற சாஸ்திரத்தில் கூப மண்டுக நியாயம், தவளை தத்துவம். ஏன்னா தவளை வந்து கிணற்றில் இருக்கும். ஆனால் கிணற்றில் இருந்து கொண்டு கிணற்று தவளை நம்ம சொல்லுவோம் பொதுவாக. அது அட்லாண்டிக் பெருங்கடலை பார்த்து என்ன நினைக்குது, இன்னும் இந்த கிணறை தவிர கொஞ்சம் பெருசாக இருக்குமா? பெருசுன்னா எவ்வளோ பெருசு அது தெரியாது. அதான் தவளை தத்துவம், கிணற்று தவளைன்னு சொல்லுவோம். கிணற்று தவளைக்கு கிணறு அளவு தான் தெரியும், கிணறை தாண்டி என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அதே தான் மாயாவதிகள் அவங்க ஒரு லெவலில் இருந்து கொண்டு அவங்க கிருஷ்ணரை பற்றி புரிந்து கொள்ள முடியாது. அதான் சொல்ற. அதனால தான் நம்ம வந்து பகவத்கீதை படிக்கணுங்கிறாரு. பகவானை பற்றி நாம் தெரிஞ்சு கொள்ளணும்னா பகவான் தன்னை பற்றி பகவத்கீதையே சொல்லிட்டார். ஏன்னா பகவத்கீதை நம்ம பொதுவாக அஞ்சு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பகவானை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம், ஜீவாத்மாவை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம், இந்த ஜட இயற்கையை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம், காலத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம், அடுத்து கர்மா. ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து பகவத்கீதையை நமக்கு எப்போவுமே கோட் பண்ணுறார். ஸோ அதனால் பகவானை பற்றி தெரிஞ்சு கொள்வது ரொம்ப சுலபம். எப்போ? பக்தருடைய சங்கத்தில். அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு இஸ்கான் அகில உலக கிருஷ்ண பக்திங்கிற ஏற்படுத்தி நமக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. ஏன்னா நாம் ஒவ்வொருத்தருக்கும் பகவானை பற்றி தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியம். பகவானை பற்றி தெரிஞ்சாவே போதுங்கிறாரு. இந்த பிறவி சக்கரந்து நம்ம விடுபடலாம். அது யார் தெரிஞ்சுக்கணும்னா அடுத்து சொல்லி முடிக்கிறார், மனுஷியானாம் சகசேஷு கச்சித் யதிதி சித்தையே. அதை பற்றி நாளைக்கு அவர் பேச போகிறார். ஸோ மனுஷியானாம் சகசிரேஷு, ஆயிரம் ஆயிரம் மனிதர்கள் ஒரு இதில் தான் என்னை பற்றி நினைப்பாங்க. லட்சத்தில் ஒருத்தன் சொல்கிறார். ஸோ அதில் ஒரு சிலர் தான் என்னை புரிந்து கொள்வார்கள், அதில் ஒரு சிலர் தான் என்னிடம் வந்து அடைவார்கள். ஆக அவரை பற்றி புரிஞ்சு கொள்ள ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதான் சொல்கிறார், we cannot understand how great God. கடவுள் பெரியவர் அது தெரியுது, ஆனால் எவ்வாறு பெரியவர்? பொதுவாக பெரியவர், இறைவன் மிக பெரியவர் அப்படின்னு சும்மா வார்த்தையில் போட்டுருவோம். ஆனால் எவ்வாறு பெரியவர் அப்படிங்கிறது தான் நாம் பகவத்கீதை, பாகவதம் இது மூலமாக போதும்போது தான் இதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. ஸோ அதை நாளைக்கு அவர் சொல்ல போகிறாரு. ஹரே கிருஷ்ணா.
ஸோ நிர்ஜல ஏகாதசி நேற்று சொன்னேன், அனௌன்ஸ் பண்ணேன். ஸோ நமக்கு ஏழாந்தேதி நிர்ஜல ஏகாதசி. ஏன்னா ஏகாதசிங்கிறது மிக ஒரு ஏன்னா யாகம், தானம், தபம் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இது மூணையும் மனிதர்களை நாம் கடைப்பிடிக்கணும். கலியுகத்தில் வந்து தபஸ் அப்படின்னு சொல்லி நம்மளால் பெரிய பெரிய தபஸ்லாம் பண்ண முடியாது. ஆனால் எல்லா தபஸுக்கும் சாரமாக இருக்கிறது இந்த ஏகாதசி விரதம். ஏகாதசி நிறைந்தது அனைத்து பாவங்களையும் நீக்கி நம்மளை புனிதப்படுத்தக்கூடிய ஒரு விரதம், மிக உயர்ந்த பலனை கொடுக்கக்கூடியது. பட் பலன் நமக்கு இல்லை, பக்தி பண்ணணும். நம்ம எல்லாரும் பக்தி சேவையில் ஈடுபடணும். அதனால் இருபத்தி நாலு ஏகாதசி விரத பலனை வந்து அந்த ஒரு ஏகாதசி நம்ம கொடுக்குறார். அதனால் பக்தர்கள் எல்லோரும் அன்றைய ஒரு தினம் கரெக்டாக பிளான் பண்ணிக்கிங்க. பிளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா எல்லோரும் நம்ம கூட்டாக இருந்தோம்னா அதுக்கு ஒரு வலிமை ஜாஸ்தி. நம்ம எல்லோரும் அங்கே இருக்கும்பொழுது அந்த டயர்னஸே தெரியாது. அதனால தான் நம்ம தோட்டத்துக்கு போகிறோம். ஸோ அங்கே நல்லா நாம ஜபம் பண்ண வேண்டியது, பாகவதம் படிக்க படிக்க கேட்க, அப்புறம் பிரபுபாதர் லெக்சர்ஸ் கேட்க, அப்படியே செஞ்சோம்னா அந்த ஒரு நாள் நமக்கு ஓடி போயிடும். மறுநாள் அங்கேயே இருந்து காலையில் பசு மாடுகளுக்கெல்லாம் கீரை கொடுத்துட்டு, பிராமணருக்கு போஜனம் கொடுத்துட்டு, அடுத்து நம்ம முறைப்படி விரதத்தை வந்து கோயிலில் வந்து நம்ம முடிக்கலாம். ஸோ அது எல்லாருமே தயவு செய்து அட்வான்ஸாக புக் பண்ணிடுங்க. கூகுள் ஃபார்ம் போட்டாச்சு, அதில் எல்லோரும் புக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஏற்பாடு பண்ணலாம். ஸோ அதனால் அது ஒன்று முக்கியம். அடுத்து நாளைக்கு வந்து இந்த புக் டிவிஷன் சம்மந்தமாக சொன்னேன். ஸோ தன்மையும் மாதாஜிட்ட யார் யார் புக் டிவிஷன் பண்ணுறவங்க பேர் கொடுத்துருங்க. அந்த டைம் கரெக்டாக போனால் அந்த டயத்துக்கு சொல்லிடுங்க. ஏன்னா முப்பதாயிரம் பேருக்கு மேலே அங்கே வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ நம்ம ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் போனால் பத்தாது, பத்து பதினஞ்சு பேர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் எல்லோரும் ஏன்னா புக் டிவிஷன் இந்த வாய்ப்பு கிடைக்கும்போது நம்ம எல்லோரும் பயன்படுத்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா.